அவங்க புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. முதல்ல ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்னு ஒரே காதல் தான். ஹனிமூன் வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. ஊரு கண்ணு படுற அளவுக்கு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஊரு கண்ணு பட்டுச்சோ இல்லையோ, ஒருத்தியோட கண்ணு பட்டுச்சு. அது வெளியால் கூட இல்லை, அவளோட சொந்த அக்கா. அவளுக்கு 2 மகள்கள். அதில் ஒரு மகள் கல்யாண வயதை ஒட்டி இருந்தாள். அவளை தான் தம்பிக்கு கட்டி வைக்கணுங்கிறது அவளோட ஆசை. ஆனா அவன் அதுக்கு ஒத்துக்கல. அது சின்ன பிள்ளையில இருந்து நான் தூக்கி வளர்த்த பிள்ளை, அதை போய் எப்படிக்கா நான் கல்யாணம் செய்ய முடியும்? அதை பார்த்தாலே எனக்கு அக்கா குழந்தை என் குழந்தை மாதிரி தான் தெரியுது. வேற நல்ல இடத்துல நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்க்கா. ப்ளீஸ்க்கா, இதுக்கு மேல நீ என்னைய கம்பல் பண்ணாத. எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனா அவனோட அக்காவால அதை ஏத்துக்கவே முடியல. பிறந்த வீட்டுல ஒரு புடிமானம் வேணும்னா அங்க நம்ம மோளை கட்டி கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சா. ஆனா அது நிறைவேறல. அதனால அவளுக்கு அவளோட தம்பியின் பொண்டாட்டியை கண்டா பிடிக்கவே இல்லை. எப்ப எப்பெல்லாம் வீட்டுக்கு வந்தாலும் அங்க வந்து ஏதாவது பிரச்சனையை பண்ணி வைக்காம போறதே கிடையாது. இவனுக்கும் அக்கா மகளை தான் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமில்லையே தவிர அக்கா மேல ரொம்ப பாசம். அவங்க தான் இவனை எடுத்து வளர்த்தது. அதனால பாசமும் நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருந்தான் அவன் அக்கா மேல. இதை தான் அக்காக்காரி பயன்படுத்திக்கிட்டாள். எப்ப வீட்டுக்கு வந்தாலும் தான் தம்பிக்கிட்ட புகார் பண்ணிக்கிட்டே இருப்பா. உன் பொண்டாட்டி என்னையெல்லாம் மதிக்கிறதே கிடையாது, கவனிக்கிறதும் கிடையாது, நான் என்ன பண்ண, இங்க வரவே எனக்கு பிடிக்கல, அப்படி இப்படின்னு ஒரே கம்ப்ளைண்ட் தான். அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பூசலும் சண்டையும் வர ஆரம்பிச்சது. இப்படி இவங்களுக்குள்ள வரக்கூடிய சின்ன சின்ன சண்டைய கேள்விப்பட்டு அதை பெருசாக்குறது அந்த அக்காக்காரியோட வேலை. இதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்படி புருஷ பொண்டாட்டிக்கு நடுவுல ஒரே பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கும்போது அவன் ஒரு புதுசா ஒரு வீடு வாங்கினான். அதுக்கு கிரக பிரவேசம் வச்சான். எல்லாத்தையும் முறைப்படி அழைச்சான். அதுலயும் ஒரு வில்லங்கத்தை அவன் அக்காக்காரி உருவாக்குனான். அவனோட அக்காவுக்கு பத்திரிக்கை வைக்க அவன் அவனோட பொண்டாட்டிய கூப்பிட்டான். வா, நம்ம ரெண்டு பேரும் போய் எங்க அக்காவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வரலாம்.
உங்க அத்தை சும்மாவே சண்டை இழுக்குங்க, நான் வந்த பிரச்சனையாகும். நீங்களே போய் பத்திரிக்கை வச்சுட்டு வாங்க.
அதுவும் சரிதான். சரி, நானே போய் எங்க அக்காவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வரேன்.
ம் சரிங்க.
அக்கா, அக்கா. வா தம்பி. அக்கா வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கேன், நீ கண்டிப்பா வரணும். சரி, நான் வரது இருக்கட்டும். பொண்டாட்டி எங்க? நீ தனியா வந்திருக்கா பத்திரிக்கை வைக்க? இல்லக்கா, அவளுக்கு கொஞ்சம் வயிறு வலியா இருக்குன்னு சொன்னா, அதான் வீட்டுல ரெஸ்ட் எடுத்துட்டு சொல்லிட்டு நான் ஒத்தைக்கு வந்திருக்கேன். ஓஹோ, மகாராணிக்கு எங்க வீட்டுக்கு வரும்னா வயிறு வலி வந்துருமோ? சரி சரி, அவளுக்கு இங்க வர விருப்பம் இல்ல, அதனால நீ தனியா வந்திருக்கா. ஓகே ஓகே, எங்க வீட்டுக்கு வரணும்னா மகாராணிக்கு வயிற்று வலி, கால் வலி, கை வலி எல்லா வலியும் வந்துடும். வேற எங்கேயும் போகணும்னா முத ஆளா கிளம்பி போவா. அப்படிலாம் இல்லக்கா, உண்மையிலே அவளுக்கு வயிறு வலி தான். சரி சரி, நீ உன் பொண்டாட்டி விட்டு கொடுப்பியா? சரி சரி. அவ என்னைக்காவது என்னைய மதிச்சிருக்காளா? அங்க வந்தாலும் மதிக்க மாட்டா, அங்க வரவும் மாட்டா. என்ன நீனும் அவளை தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு ஆட்டுறா. ஆமா, எங்களெல்லாம் என்ன நீங்க மதிக்கா செய்வீங்க? நான் தூக்கி வளர்த்ததெல்லாம் உனக்கு மறந்து போச்சு. உன் பொண்டாட்டி வந்த உடனே உனக்கு உன் பொண்டாட்டி தான் பெருசா போயிட்டா. சரி இருக்கட்டும். அப்படிலாம் இல்லக்கா, ஏன்க்கா நீ கோவப்படுற? நான் எங்க கோவப்பட்டேன்? நான் சும்மா பேசுறது உனக்கு கோவப்படுற மாதிரி இருக்கா? சரிப்பா, சரி சரி, நான் இனி எதுவும் பேசல. அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லக்கா, நீ கண்டிப்பா வரணுக்கா கிரகப்பிரவேசத்துக்கு. சரியாக்கா? ம் ம் வரேன் வரேன். சரிக்கா, நான் போயிட்டு வரேன். விசேஷத்துக்கு முத நாளே அக்கா கறி குடும்பத்தோட வந்துட்டா. இவன் எல்லோருக்கும் பட்டு சேலை எடுத்திருந்தான். அக்கா என்ன இது உனக்கு எடுத்திருக்க சேலை? இந்த சேலையா எனக்கு இது பிடிக்கல. எனக்கு உன் பொண்டாட்டி கையில வச்சிருக்க சேலை தான் பிடிச்சிருக்கு, எனக்கு அதுதான் வேணும்.
இல்ல, இது நான் எனக்குன்னு ரொம்ப தேடி தேடி எடுத்த சேலை. நான் இது தர மாட்டேன். இது எனக்கு எடுத்தது. அதுதான் உங்களுக்கு உங்க தம்பி எடுத்தாங்க. நீங்க அதை வச்சுக்கிடுங்க.
இல்ல, எனக்கு அந்த சேலை தான் பிடிச்சிருக்கு. இந்த சேலை எனக்கு பிடிக்கவே இல்லை, இது எனக்கு வேண்டாம். அக்கா இல்லக்கா, இதுதான் நான் உனக்காக எடுத்தேன்க்கா, இதை நீ வச்சுக்க. இல்ல தம்பி, எனக்கு இது வேண்டாம், எனக்கு அந்த சேலை தான் வேணும். ஓகேம்மா, அதை நீங்க அக்காட்ட கொடு, நான் உனக்கு பிறகு காஸ்ட்லியான பட்டு புடவை வாங்கி தரேன்.
என்னங்க ஏங்க இப்படி சொல்றீங்க?
ப்ளீஸ்மா, எனக்காக கொடு, அதை எங்கள் அக்காட்ட கொடுத்துரு ப்ளீஸ். அந்த புடவை அக்காட்ட கொடுத்துட்டு அக்காக்கு எடுத்திருக்க இந்த புடவை நீ வச்சிக்கம்மா.
இந்தாங்க.
சரிக்கா, அந்த புடவை நீ எடுத்துக்க. ஓ பொண்டாட்டி தூக்கி கட்டில போட்டுட்டு போவா, அதை நான் எடுக்கணுமோ? ஆஹா, அவ கையிலலாம் தரமாட்டாளோ, தூக்கி வீசிட்டு போவாளோ? அதை பொறுக்கிட்டு போறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரியா? உன்னோட அக்காவா நான்? இல்லைன்னா நான் பிச்சைக்காரியா? நான் ஒன்னைய தூக்கி வளர்த்த அக்காடா. இப்ப வந்தவ சேலையை தூக்கி கட்டில போட்டுட்டு போவ, அதை நான் பொறுக்கிட்டு போகணும் போல. இனி இந்த புடவை எனக்கு வேண்டாம். அவ தூக்கி போடுற புடவை எடுத்து நான் கட்ட மாட்டேன். அவ தட்டுல வச்சு முறைப்படி எனக்கு தந்தா நான் அதை வாங்கி கட்டிக்கிட்டு உன் கிரக பிரவேசத்துக்கு நிக்கேன். இல்லைன்னா நான் எதுக்கும் வர மாட்டேன். நான் இப்பவே கிளம்புறேன். எனக்கு அப்படி ஒரு சேலையே வேண்டாம், உன் ஃபங்க்ஷனுக்கு நான் நிக்கவும் வேண்டாம், நான் கிளம்புறேன். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, அப்படிலாம் சொல்லாத. இரு இரு, என் பொண்டாட்டி தருவா, வெயிட் பண்ணுக்கா, நான் தர சொல்றேன். பொண்டாட்டி ப்ளீஸ்மா, புரிஞ்சிக்க. அதை உன் சேலையை ஒரு தட்டில் வச்சு எங்கள் அக்காளுக்கு முறைப்படி கொடுமா, இல்லைன்னா எங்கள் அக்கா கோவிச்சுட்டு போயிருவா, வர நிற்க மாட்டா. அவ எனக்கு ஒரு அம்மா மாதிரி. ப்ளீஸ்மா ப்ளீஸ், நீ எப்படியாவது அதை செய்யுமா, ஒரு தட்டில் வச்சு முறைப்படி கொடுமா.
முடியாது, நான் கொடுக்க மாட்டேன். நான் அப்படி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நான் கொடுக்க மாட்டேன்.
ப்ளீஸ்மா, எனக்காகமா.
முடியவே முடியாது. நான் கொடுக்க மாட்டேன்னா மாட்டேன். ஆமா.
அக்கா ப்ளீஸ்க்கா, நீனாவது புரிஞ்சிக்கக்கா. என்னக்கா, அவளுக்கு பதிலாக நான் தாரேன், நீ வாங்கிக்க. வாங்கிட்டு நல்லபடியா நின்று கிரக பிரவேசத்தை முடிச்சு கொடுத்துட்டு போக்கா, ப்ளீஸ்க்கா. உன் பொண்டாட்டி ஒரு சேலை கூட மரியாதை தர மாட்டா. இப்படி மரியாதை இல்லை வீட்டுல வந்து நான் எதுக்கு இருக்கணும்? நான் போறேன், நான் கிளம்புறேன். நீ என்ன நீ போ, நான் போறேன்.
இப்படி பண்ணிட்டா எங்க அக்களை கோவத்துல போக வச்சுட்டா. இவள் என்ன பண்றேன்னு பாரு. உன்னாலதான் எங்க அக்கா போயிட்டா. அவ கோவத்துல போறதுக்கு காரணம் நீதான். ஒரு புடவை முக்கியமாயிட்டா தானே உனக்கு? என்னை விட, என்னை விட எங்க அக்கா விட உனக்கு ஒரு புடவை முக்கியமாயிட்டு. ஆமா, இப்ப நீ என் கூட வா, வந்து எங்க அக்கா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்ட அவில ஃபங்க்ஷனுக்கு நீ கூப்பிடுறேன். இல்லன்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
முடியவே முடியாது. நான் அதை ஆசைப்பட்டு எடுத்த சேலை. அதுக்கு பிறகு நீங்க சொன்னீங்கன்னு நான் கொடுத்தேன். அதையும் அவங்க குத்தமா தான் எடுக்கிறவ. நான் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு என்னை பிடிக்காது. நான் அவ வீட்டுக்கு வர மாட்டேன், அவளை கூட மாட்டேன். அவ்வளவுதான்.
ஓஹோ, நீ என்னை விட அதிகமா படிச்சிருக்கேங்கிற திமிர்ல பேசுறியோ? இதே இது படிக்காத பொண்ணுனா நான் சொல்லிதை கேட்டு நடந்திருப்பா. நீ படிச்சவங்கிற திமிர்ல ஆடுற தானே?
நான் உன்னை உங்களை கட்டிக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கல. நீங்க தான் எங்க வீட்ல வந்து கெஞ்சி கெஞ்சி கேட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. நான் அப்பவே எங்க அம்மாட்ட சொன்னேன், என்னை விட இவர் கம்மியா படிச்சிருக்காரு அப்படின்னு. ஆனா எங்க அம்மா தான் கேட்காம என்னை உங்களுக்கு கட்டி வச்சுட்டாங்க.
ஓஹோ, இந்த நினைப்பு வர உன் மனசுல இருக்கோ? சரி சரி, அதுல வர நீ உங்க அம்மா இப்படி வர சொல்லியிருந்தியா? இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆமா, நான் படிக்காதவதான். நீ இப்ப என் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியே போ, உங்க வீட்டுக்கு போ. ஆமா, நீ இனி என் கூட வாழ வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம். நீ இப்பவே வெளியே பெய்ய ஆகணும். வெளியே போ, போ, வெளியே போயிரு.
எதுக்கு என்ன தள்ளுறிய? நான் வெளியே போக முடியாது.
வெளியே போன்னு சொன்னேன்.
நான் போக முடியாது. ஆ!
என்னடி நாய் மாதிரி நீ கடிக்கிறியா? போய் தொலை. ஐயோ என்னாச்சு என்னாச்சு? ஐயோ எந்திரி எந்திரி. ஐயோ தண்ணி ஊத்துற வரை எந்திரிக்க மாட்டேங்களே, இவளுக்கு என்னாச்சு தெரியலையே. ஹலோ மாமா, கொஞ்சம் நீங்களும் அத்தைங்க உடனே வாங்கல, சீக்கிரம் வாங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. வீட்டுக்குள்ள தரையில அவங்க மக கிடக்கிறத பார்த்துட்டு அதிர்ந்து போயிட்டாங்க. எம்மா எந்திரிமா, என் மக்களே எந்திரி மக்களே, என்னாச்சு மக்களே உனக்கு, எந்திரிமா. தண்ணிய மூஞ்சில தெளிச்சு தட்டி கொடுத்தாங்க. மெல்ல கண்ணை திறந்தா. அப்பாவை சொன்னா,
அம்மா வந்துட்டீங்களாம்மா? அம்மா நான் இவன் கூட வாழ முடியாதும்மா. இவன் ஒரு காட்டான். இவன் நடு ராத்திரில என்ன அடிச்சு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாம்மா. என்னை கூட்டிட்டு போயிருங்கம்மா, நான் இவன் கூட வாழலம்மா, ப்ளீஸ்மா.
ஏற்கனவே அவ அவங்க அம்மா கிட்ட ஹஸ்பண்டோட அக்காவை பத்தி எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. அதனால அவளோட அம்மா அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன தப்பு பண்ணுனா அதை வச்சு சொல்லு. எதே உங்க பொண்ணு என்ன எங்கெல்லாம் கடிச்சு வச்சிருக்கா பாருங்க. இப்படி நாய் மாதிரி கடிச்சா எப்படி வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறேன்னு நீங்களே சொல்லுங்க. அவ இப்படி கடிச்சா வீட்டுக்குள்ள எப்படி வைப்பேன்? அதான் வெளில போட்டு சொன்னேன். இந்த பிரச்சனைக்கு நடுவுல அவ அக்காக்காரி விஷயம் தெரிஞ்சு வந்துட்டா. அவ வரதுக்கும் இவன் கடிபட்ட இடத்தை காமிக்கிறதுக்கும் சரியா இருந்துச்சு. அத பார்த்துட்டு எம்மா என் தம்பி எப்படி கடிச்சு வச்சிருக்கா, என் தம்பி நாய் மாதிரி கடிச்சு வச்சிருக்காளே, ஐயோ பொண்ணா இல்லைன்னா வேற என்னதுமா, ஐயோ என் தம்பி. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதுக்குள்ள பக்கத்து வீட்டுல உள்ளவங்க சத்தம் கேட்டு வந்துட்டாங்க. இந்த கூத்தெல்லாம் அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்ப பார்த்து அவனோட அக்கா காரிக்கு வீட்ல இருந்து அவங்க பிள்ளைங்க ஃபோன் பண்ணாங்க.
ஹலோ அம்மா, நீ எங்கம்மா போயிட்ட? இந்த ராத்திரி எங்களை தனியா விட்டுட்டு நீ எங்கம்மா போயிட்ட? அம்மா சீக்கிரம் வாம்மா, பயமா இருக்கு, உடனே வாமா ப்ளீஸ்மா, எங்க இருந்தாலும் உடனே வாமா. சரி மக்களே, இப்போ வந்துரு, இப்போ உடனே வரேன். சரி, உங்க பிரச்சனைகளை நீங்களே பாத்துடுங்க, நான் கிளம்புறேன். தம்பி இப்போ பாருங்க, உங்க அக்கா அவங்களோட குழந்தைங்க போன் அடிச்ச உடனே உங்களை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அது அவங்களோட குழந்தை பாசம். ஏன்னா அவங்க ஒரு அம்மா, அவங்களுக்கு முதல்ல அவங்க பிள்ளைங்க தான் முக்கியம். இவா உங்களுக்காக அம்மா அப்பா சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த உங்க பொஞ்சாதி. நீங்க உங்க பொஞ்சாதியை விட்டு கொடுக்கலாமா? நீங்களே சொல்லுங்க மாப்பிள. உங்க அக்கா வேணும்னே சண்டை வளர்க்குறாங்க, அது கண்டிப்பா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்களும் இவ்வளவு நாள் இருந்து பார்த்திருப்பீங்க. யார் மேல தப்புங்கிறது உங்க மனசாட்சிப்படி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதை நீங்க இன்னும் நல்லா யோசிச்சு நல்லா புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. நீங்க அடிச்சுக்குங்க, சண்டை போட்டுக்குங்க, சந்தோஷமா இருந்துக்குங்க, என்னன்னாலும் பண்ணிக்குங்க. ஆனா அது உங்களுக்குள்ளே இருக்கணும். புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரும், பாசமா இருப்பீங்க, எல்லாமே இருக்கும். ஆனா அதை நீங்க உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்குள்ள அடுத்தவங்க வர வேண்டிய அவசியம் இருக்காது. எப்பவுமே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்குங்க, நம்ம மனைவிய யாருக்காகவும் அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்கவே கூடாது. அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பொண்டாட்டியும் நீயும் தாம்மா உன் புருஷனை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது. நல்லா புரிஞ்சு நடந்துக்கிடணும். ரெண்டு பேரும் இத நல்லா புரிஞ்சு வாழ்க்கையை நடத்துங்க. அதே மாதிரி கணவன் வீட்டு ஆளுக கொஞ்சம் முன்ன பின்னதான் இருப்பாங்க. அதை சமாளிக்கிறதுல தான் ஒரு பொண்ணோட சாமர்த்தியமே இருக்கு. சும்மா சண்டை போட்டுட்டு அழுதுட்டு ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுல எந்த பலனும் கிடையாது. எப்படி சமாளிச்சு போறது அப்படிங்கிறத கத்துக்கிறணும். அதுதான் ஒரு பொண்ணோட சாமர்த்தியம். புருஷன் இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது பொண்டாட்டி தான் கொஞ்சம் வளைஞ்சி நெளிஞ்சி புருஷனுக்கு ஏத்த மாதிரி சமாளிக்கணும். அப்படி இருந்தா தானே ஒரு குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவரு சொல்ல சொல்ல ரெண்டு பேருக்கும் தாங்க பண்ணது தப்புன்னு புரிய ஆரம்பிச்சது. அதுலயும் முக்கியமா பொண்டாட்டிய நடுராத்திரில வெளியே அனுப்ப முயற்சி பண்ணது ரொம்ப தப்புன்னு அவனுக்கு புரிஞ்சுது. ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுனே தெரியாம தலைய குனிஞ்சு நின்னாங்க. சரி வாமா, நம்ம கிளம்புவோம். இனி அவங்க அவங்க பிரச்சனையை தீர்த்துப்பாங்க, அவங்க அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வாங்க. வா நம்ம கிளம்பலாம். ம் சரிங்க. ஓகே மாப்பிள்ள, நாங்க கிளம்புறோம். ஓகேமா, போயிட்டு வரோம். ம். எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணுங்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் இணைந்து பேசிக்கிட்டாங்க. மறுநாள் காலையிலே அக்கா காரி வந்தா.
ஆ வாங்க அண்ணி, வாங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணி.
ஆ நல்லா இருமா, நல்லா இரு. எந்திரி எந்திரி.
அண்ணி, நீங்க எனக்கு அண்ணி இல்ல அண்ணி, நீங்க எனக்கு அம்மா மாதிரி. என்ன உங்க மகளா நினைச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணி.
வீட்டின் ஓரத்தில் நின்றவாறு தன் மனைவி செயலை பார்த்த கணவன், ஆகா, வளைஞ்சு கொடுப்பது எப்படி என்பதை தன் பொண்டாட்டி கத்துக்கிட்டா. படிச்சவ படிச்சவதான் என்று மனசுக்குள் மெச்சி கொண்டான். அக்காக்காரி கண்ணுல தண்ணி வந்துருச்சு. ஏன்னா அவளுக்கும் ஒரு மகள் இருக்கால்ல. அதுக்கப்புறம் என்ன, கிரகப்பிரவேசம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் புரிஞ்சு வாழ்ந்து மத்தவங்கிட்ட விட்டு கொடுக்காம இருந்தா அந்த குடும்பம் சொர்க்கம்தான். வேற என்ன மக்களே, நீங்களும் சொர்க்கத்துல தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க? உங்க துணையை புரிஞ்சுக்கிட்டு சொர்க்கத்துல வாழ்ந்துட்டு இருந்தா எனக்கு ஒரு கமெண்ட தட்டி விட்டுட்டு போங்க. பாய், நன்றி, வாழ்க வளமுடன்.